Praise Lord. காட்டிலேயே ரொம்ப பலசாலியானது சிங்கமும் புலியும் மட்டும்தான். ஆனால் இந்த சிங்கத்தையும் புலியையும் ஒரு கூண்டுக்குள்ளே அடைச்சி வச்சு அதை வளர்த்துட்டே வந்தோம்னா அது அவங்களுடைய பாவனைகளை மாற்றிக்கும் இல்லையா? ஆமாம், இன்றைக்கி நம்ம எப்படி இருக்கிறோம்? காட்டில் ராஜாவாக இருக்கிற சிங்கம் ஒரு கர்ஜனையில் அந்த காட்டையே அடைக்கிறோம். ஆனால் கூண்டுக்குள்ளே இருக்கிற சிங்கத்தை பார்த்து யாரும் பயப்பட மாட்டோம். ஏன் தெரியுமா? அந்த கர்ஜனைக்கு ஒரு பயம் இருக்குது. ஏன் தெரியுமா? அந்த கூண்டுக்குள்ளே இருக்கிற சிங்கத்தால் ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு. ஆமாம், இன்றைக்கி நம்ம சில பேர் கூண்டுக்குள்ளே இருக்கிற சிங்கமும் புலியும் போல தான் வாழ்கிறோம். காட்டில் இருக்கிற சிங்கத்துக்கு இருக்கிற கர்ஜனை இன்றைக்கி நம்மளுடைய வாழ்க்கையில் இல்லை. தைரியத்தை இழந்து போயிடுறோம். தைரியன்றது மனதளவில் நமக்கு ஆண்டவர் தருகிறது. தைரியம் நம்ம நம்மளால் ஏற்படுத்திக்க முடியாது. கடவுளோட துணையோட எல்லா காரியத்திலும் என்னால் முடியும், இதை செய்ய எனக்கு பலன் உண்டு அப்படின்னு எல்லா நாளும் ஆண்டவராகிய இயேசப்பாவை முன்னாடி வைத்து ஜெபம் பண்ணுங்க. முடியாதுன்னு நினைக்கிறத ஆண்டவர் இந்த பூமியில் வாழும் நாட்களிலும் முடியும்னு செயல்படுத்துவார். நன்றி.